Electronics music எல்லாம் கட் பண்ணிட்டு ரியல் மியூசிஷியன்ஸ் இங்க வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்க கேட்கறதெல்லாம் எலக்ட்ரானிக் மியூசிக் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால உங்களுடைய பிரெயின் செல்ஸ் வந்து சரியா ஆக்டிவேட் ஆகாது, அதை டம்ப் பண்ணும். Music means it should be performance. Any art, it should be performed. Performance இல்லைன்னா மியூசிக் இதே இல்லை, எந்த ஆர்ட்டும் இல்லை.
என்ன வியூவர்ஸ், raja சார் மேடைக்கு மேடை இதே கருத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கார்ல. Electronics இசைனால இருக்கக்கூடிய ஆபத்து மட்டும் காரணம் இல்ல, இசைக்கருவிகள் மீது அவர் கொண்ட தீவிரமான காதலும் தான் இதுக்கு காரணம். raja சாருக்கும் இசைக்கருவிக்குமான உறவு அவர் எப்படி எப்படி பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னால எப்பொழுதும் சொல்றதுதான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் raja சார் பற்றிய தகவல்களை நான் உங்களிடம் வந்து சேர்க்க முடியும். அவர் எல்லா இசைக்கருவிகளையும் சமமா பாகுபாடு இல்லாமல் பார்க்கக்கூடியவர். அவருடைய மனசுல இசைக்கருவிகள் மத்தியில எந்தவித பாரபட்சமோ வித்தியாசமோ அவருக்கு கிடையாது. எப்படி தான் பெத்த குழந்தைகளை ஒவ்வொன்னா அறிமுகப்படுத்துற மாதிரி ஒவ்வொரு இசைக்கருவியும் அவர் அறிமுகப்படுத்தும் அழகான கிளிப்பிங்கை நீங்க பாருங்க.
വുഡൻ ബ്ലാക്ക്, അതിലെ ഒരു തോല് ഉടുമ്പിൻ്റെത് ഇത് വെച്ച് இப்படி ഒരു ഇങ്ങനെ കണ്ടെങ്കിൽ ഇങ്ങനെ இருக்கும்.
ആ തോല്, അതെ, ഉടുമ്പിന്റെ ആണെന്നോ? ആ,
അത് ഇത് ഉടുമ്പിന്റെ തോല.
അതെ അതെ. ആ
ഇത് ഒട്ടി ഓട്ടോമാറ്റിക്കായിട്ട് അത് പേസ്റ്റ് ചെയ്യാത്ത കവർ ചെയ്തെങ്കിൽ അത് ഒട്ടുമാ.
അതെ അതെ
ഇത് ജാലർ പോലെ ഇവിടെയാ.
അതെ
ഇത് കൊഞ്ചം അത് എങ്ങനെ വായിക്കും അണ്ണാ ഇങ്ങനെ ആയില്ലേ? ഇപ്പോ ഇതോടെ അത് ഉരുമി അതുപോലെ ഒരു ഇൻസ്ട്രുമെന്റ്. അത് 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 പറഞ്ഞെങ്കിൽ ഉരുമി എന്ന് പറയല്ലേ, ഉരുമി അത് കണ്ടില്ലേ?
അതെ, ഉറുമി, അതെ.
ഇപ്പൊ വായിക്കും, അതേ നട വായിക്കും.
ഇത് ദഫ്, ദഫ്, ടേപ്പ്,
തപ്പിന് ടേപ്പ് ഡഫ് എന്ന് ഹിന്ദിയിൽ പറയുമോ?
ദഫ് കൊട്ടി പാടുക.
തപ്പ് കൊട്ടി പാടല്ല, ഇത് തപ്പല്ലേ? തപ്പണ് തപ്പാ വാസിയ വാദിക്കും.
ദഫ്,
ഇപ്പൊ അത് തകില അറിയില്ലേ?
തകില്,
തകില അതിനുடைய ഡെവലപ്മെന്റ് ടേപ്പ് ആനത് പിന്നെ ആദിവാസികൾ വന്നിട്ട് പിന്നെ കൊഞ്ചം കൊഞ്ചമായിട്ട് ഇമ്പ്രൂവ് ആന പിന്നെ ഒന്ന് വാദ്യമാണ് അത് തവിൽ തകില്.
തകില്,
ഇത് നട വായിക്കും തിമ്മിത്തക്ക് അതെ ഇത് പാന മുതൽ ഇൻസ്ട്രുമെന്റുകൾ. ഇത് പാനയാണ്.
ഇത് ഈ മണ്ണുകൊണ്ടുണ്ടാക്കുന്ന ഘടം
ഘടം പോലെ വന്ന് പിന്നെ അത് ഫോക്കിലെ വരുമ്പോൾ
ഘടം പോലെ. അത് തോലാണ്.
അത് തോലാണ്. അതിലെ ഒരു വുഡൻ ബ്ലാക്ക് അതിലുണ്ട്.
അതെ, അതിനടുക്ക്
അത് വായിക്കുമ്പോൾ ഇത് ഗടസിങ്ങാരിന്ന് പറയും.
ഘടശിങ്കാരി.
ഗടസിങ്ങാരിന്ന് പറയും.
നല്ല പേരാണല്ലേ സാർ?
ശിങ്കാരി ശിങ്കാരി ആണതുകൊണ്ട് നല്ല പേരാ തോന്നുന്നുണ്ട്.
ശിങ്കാരി. അതെ,
ഇപ്പോ ഇത് വാദ്യങ്ങൾ അറിയില്ല, ഡോലക്ക്. ഇത് നോർത്ത് ഇന്ത്യയിലിருந்து വന്ന ഇൻസ്ട്രുമെന്റ് ആണ്. അത് തബലമും അതുപോലെയാണ്.
ഡോലക്കാണ്
പിന്നെ മൃദംഗം, ഇത് നമ്മളുടെ ക്ലാസിക്കൽ മ്യൂസിക്കിലെ യൂസ് പண்ற മ്യൂസിക് ഇത് ഇൻസ്ട്രുമെന്റ് ആണ്.
ക്ലാസിക്കൽ. അതെ അതെ,
നോർത്ത് ഇന്ത്യൻ ക്ലാസിക്കൽ മ്യൂസിക്കിൽ യൂസ് പண்றது ഇത് തബലാണ് വായിക്കണം.
തബല.
பஞ்சாபிலிருந்து வந்த இது பேஸ் டோலக்கான. ഇവിടെ இருக்கிறது டோலக் അവിടെ അതേ ஃபேமிலி, சேம் ஃபேமிலிയാണ്. അത് മറാഠിയാണ്.
മറാഠി മറാഠി നട.
ഈ നട வந்து മറാഠിയാണ്. അത് പഞ്ചാബ് നടയെങ്കിൽ ടങ്ക് ടക്ക് ടക്ക്.
ആ ആ
പമ്പ തമിഴ്നാട്ടിൽ ഫോക്ക് തിരുവിഴ കോയിലിൽ അമ്പലത്തിൽ വാസിക്കുന്ന വാദ്യമാണ്.
അതെ, ഞങ്ങളുടെ ഇവിടെ ഈ അയ്യപ്പൻ പാട്ടിന് വേണ്ടിയിട്ട് ഈ പമ്പ യൂസ് ചെയ്യാറുണ്ട്.
പമ്പ യൂസ് ചെയ്യുന്നുണ്ട്.
ഈ അയ്യപ്പൻ പാട്ടിന്റെ സ്ഥലത്ത്.
അതാ വായിക്കും.
நம்ம நாட்டோட பாரம்பரிய இசைக்கருவிகளான நாதஸ்வரம், வீணை பற்றின சிறப்புகளை அவர் சொல்லும் ஒரு கிளிப்பிங் என் மனதை உலுக்கியது.
நாதஸ்வரத்தின் சிறப்பு என்னவென்றால், நான் ஒரு முறை பெரிய கம்பெனியின் திரைப்படத்திற்காக முழு ஆர்கெஸ்ட்ரா, ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா வச்சுட்டு அந்த சீக்வன்ஸில் ஒரு ஃபுல் ரீலுக்கு நான் பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா வாசிக்குது. திடீர்னு கட் பண்ணால் வந்து கல்யாண காட்சிகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, இங்கே ஃபைட் நடக்குது. இந்த மாதிரி பல சேஞ்சஸ் வரக்கூடிய ஃபுல் ரீலுக்கு நான் மியூசிக் பண்ணி கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆர்கெஸ்ட்ரா ஃபுல்லாக கொடுத்து மியூசிக் எல்லாம் கொடுத்து நாதஸ்வரம் வர்ற பிளேஸில் நாதஸ்வரத்துக்கு கையை காட்டினா இவர்கள் வாசித்த வாத்தியங்கள் அத்தனையும் இல்லாமல் போய்விட்டது. அவ்வளவு வால்யம் இல்லை, வால்யத்தோடு சேர்ந்து அவ்வளவு இனிமையும் கலந்து அது நான் ஸ்பெல் பவுண்ட் ஆகி அப்படி நின்றுட்டேன். நான் ஸ்பெல் பவுண்ட் ஆகி அப்படி நின்றுட்டேன். அடுத்த பிட்டை நான் கண்டக்ட் பண்ணல. என்ன இது ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு பெரிய ஆர்கெஸ்ட்ரா போட்டிருக்கோம், அதை மீறி இந்த நாதஸ்வரம் கேட்குதே. ஒரு தூரத்தில் ஒரு கிராமத்திலிருந்து எங்கேயோ காற்றில் மிதந்து வரக்கூடிய அந்த நாதஸ்வர இசையை கேட்பதே ஒரு இன்பமான அனுபவம். இந்த கலை அழிந்து கொண்டு வருகிறது. அரசுகள் வந்து அதற்கு உதவித்தொகை கொடுத்து அந்த நாதஸ்வரம், வீணை, புல்லாங்குழல் இதுவையெல்லாம் காப்பாற்ற வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். அது அழியாது, அழியாது, அழியாது. ஏனென்றால் அது சிவ சொத்து, இறைவனுடைய சொத்து. அது அழிவதற்கு சான்ஸ்.
ஆனா அவர் நாதஸ்வரத்தை பத்தி சொன்ன அந்த ஸ்பெல் பவுண்ட் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அதை இப்ப நான் போட போற ஒரு பதிவுல நீங்க உணரலாம். எல்லா இசைக்கருவிகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாதஸ்வரம் அப்படி தொடங்கும் பொழுது அந்த பரவச நிலை அப்படியே உங்களை ஆட்கொள்ளும். raja சார் சொல்வது Electronics இசையை பத்தி மட்டும் இல்ல, டெக்னாலஜி டிஜிட்டல் என்ற பெரிய உலை அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அதுல மனித வாழ்வு வந்து நீர்க்குமிழிகள் மாதிரி கொதித்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காதலர்கள் கொடுக்கிற பாதி மொத்தம் செல்போனுக்கு தான். இந்த Electronics யுகம் நம்ம நிஜ வாழ்வுடைய சுவாரஸ்யங்களையும் சுவையையும் உயிர்ப்பையும் எவ்வளவு தூரம் சுரண்டி கொண்டிருக்கு என்ற தாக்கம் நம்ம உணர்றதில்லை. நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் கூட இதை சொல்றதை இப்ப குறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுமே செல்போன்ல ஐக்கியமாயிட்டாங்க. இந்த தாத்தா மட்டும்தான் இன்னும் நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய தொடர்பு எல்லாம் எஸ்எம்எஸ்ல தான் இருக்குது, அப்பா அம்மாவோட இல்ல, வீட்டு குடும்பத்தோட இருக்கா இல்ல, இல்ல நண்பர்களோட இருக்கா இல்ல, இல்ல காதலன் காதலிகளோட இருக்கா இல்ல, எல்லாம் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க, அவன் போயிட்டே இருக்கு.
ഇപ്പോൾ സംഗീതം എന്ന് പറയുന്നപ്പോൾ ഈ ഇലക്ട്രോണിക്സിനുடைய ഡോമിനേഷൻസ് ഒരുപാടായി. ഇപ്പോൾ ഞാൻ പറയാൻ പോകുന്നത്, ഞാൻ വാസിക്കാത്ത ഒരു സൗണ്ട് വരുന്നുണ്ടെങ്കിൽ ഇതുപോലെ ചിപ്സ് മ്യൂസിക്കായി, പ്ലാസ്റ്റിക് മ്യൂസിക്കായി. ഇത് ഞാൻ ക്രിയേറ്റ് ചെയ്ത മ്യൂസിക്കാണ് എന്ന് പറയാൻ എങ്കിൽ കമ്പോസറല്ല, ഇത് ഞാൻ ക്രിയേറ്റ് ചെയ്തതല്ല, എൻ്റെ ബുദ്ധി കൊണ്ട് ചെയ്തതല്ല. It's already available. ഒരു ഏത് പറയും, അത് ചെങ്കൽ ഉണ്ടല്ലേ, ചെങ്കൽ ഓൾറെഡി ഇருக்கு, അതെടുത്ത് വെച്ച് വീട് കട്ടുന്നുണ്ട്, പിന്നെ ഉണ്ടാക്കുന്നുണ്ട്. ഇപ്പോൾ സംഗീതം അങ്ങനെയാണ്. ഇതുപോലെ വായിച്ച ഫ്രേസ് സീക്വൻസ് ആയിട്ട് ചിപ്സിൽ അവൈലബിൾ ആണ്. ഇപ്പൊ ഞാൻ വായിച്ചത് ഞാൻ ഉണ്ടാക്കിയ ശബ്ദസ്വരമാ.
ஏதாவது வந்துடுது இல்லையா, அதில் அவனுக்கு பிடிச்சதை தேடி பிடிச்சி எப்படியாவது பண்ணிட்டு ஏதோ பண்ணிட்டு கீபோர்டில் அப்படி பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் வயலினை ஹோல்ட் பண்ணுறதுக்கு 6 months ஆகும். வயலினை ப்ராப்பராக ஹோல்ட் பண்ணி இந்த போவை இப்படி போட்டு எடுக்கிறதுக்கு நான் டீச் பண்ணியிருக்கேன், வயலின் டீச் பண்ணியிருக்கேன். 6 மாதம் ஆயிருக்கு கரெக்டாக ஹோல்ட் பண்ண வைக்கிறதுக்கு. 6 months இருக்கு. இந்த ஃபிங்கர் வந்து இப்படி தான் இருக்கணும், இந்த ஃபிங்கர் மூவ்மெண்ட்டில் இருக்கணும். இது வந்து போ இப்படி போகிறப்ப இந்த இங்கே போகிறப்ப இன்னும் வந்துடும். அந்த அந்த ஸ்ட்ரிங்கு என்ன ஓசையோ அந்த அந்த எதுக்கு டியூன் பண்ணப்பட்டிருக்கோ அது வராது. இதுவே ஏன் கையில் எடுப்பான்? இதை எடுத்தால் காசு வருமா? எடுத்த உடனே இவனுக்கு காசு வரணும். அதனால் இது போய் போட்டு அதை ஆன் பண்ணியாச்சுன்னா டுக்குச்சு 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 டுக்குச்சு. That's very nice, that's super, fantastic. ஏற்கனவே போட்டிருக்கிற படத்துலேருந்து கையெடுத்து வேற ஒரு கையில் வைக்கலாம், ஃபேஸ் எடுத்து இன்னொரு உடம்புல ஒட்டலாம். அந்த மாதிரி மியூசிக்கு ஆகிப்போச்சு. நீங்கள் சொல்கிற தொழில்நுட்பம் அதுக்கு தான் யூஸ் ஆகுது. மியூசிக் உண்டு பண்ணுறதுக்கு இல்லை. கற்பனை எங்கேருந்து வரும்? அறிவுன்னு ஒன்று கொடுத்துருக்கானே கடவுள் உனக்கு, அதை யூஸ் பண்ணுறியா? யூஸ் பண்ணு. எதுக்கு யூஸ் பண்ணுற? தலையை வெட்டி இன்னொரு ஃபோட்டோவில் ஒட்டுறதுக்கா?
கம்ப்யூட்டர்ல எவன் கை வச்சாலும் சத்தம் வரும், வரும், கண்டிப்பா வரும். அதெல்லாம் இசைன்னு சொல்லிட்டு இருந்தா நான் எப்படி நம்புறது? 180 பேர் உட்காந்து அவன் மூச்சை பிடிச்சி மூச்சை பிடிக்கிறான்னு தெரியாமலே கண்டக்டர் இப்படி கையை தூக்கிட்டாருன்னா அப்படி சைலண்டா அப்படி பொசிஷன்ல வந்துருவாங்க. வந்துட்டா கவனமெல்லாம் இருக்கும் பொழுது மூச்சு நின்றோம், நிக்குதுன்னு தெரியாம அவன் வந்து அவ்வளவு கவனமா இருப்பான். அதெல்லாம் விட்டு அவர் கை காட்டி அந்த கண்டக்ட் பண்ண உடனே அப்படி வசஞ்சு அப்படி வாசிக்கும் பொழுது இந்த உயிரும் உணர்வும் அந்த மனமும் எல்லாம் சேர்ந்து ஒரே முகமா எல்லாரும் 80 பேரும் ஒரே லைன்ல போறப்ப எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அது? அப்படித்தானே இருக்கணும். ஒரு பாட்டுல 4 பேர் வாத்திய கருவிகள் வாசிக்கிறவங்க இருக்காங்கன்னா இப்ப அவ்வளவு தூரம் கம்மியாகி போச்சு. ஏன்னா எல்லாரும் கீபோர்டு உட்காந்துருக்காங்க, எல்லாரும் லேப்டாப்போட இது ப்ரோ டூல்ஸ்ல உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் பொழுது அவங்க இவன் ப்ரோக்ராம் பண்றது இவனுக்கு தெரியாது, இவன் ப்ரோக்ராம் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியாது, இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னு மியூசிக் டைரக்டருக்கு தெரியாது, மியூசிக் டைரக்டர் என்ன பண்றாருங்கிறது டைரக்டருக்கு தெரியாது. இப்படி போயிட்டு இருக்கு.
இசைக்கருவிகள் மீது காதல் மட்டுமல்ல, ஒரு சமத்துவத்தையும் கண்டார் ராஜா சார். சில இசைக்கருவிகள்லாம் தெய்வீகமானது, சிலது தீண்டத்தகாததுன்னு அதுலயும் நம்ம ஆட்கள் கொஞ்சம் அரசியல்லாம் வச்சிருந்தாங்க. பறை இசையெல்லாம் கோயிலுக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனா வீணைக்கு நிகரா தெய்வீகமான இடங்கள்ல பறை இசையை ஒலிக்க விட்டாரு ராஜா சார். அந்த காலத்துல திருமண வீடுகள்ல கூட பெரும்பாலும் பறை இசையை பயன்படுத்தின ராஜா சாருடைய பாடல்கள் தான் ஒலித்தது. இதெல்லாம் அவர் சைலண்டா செஞ்ச புரட்சி. எளிய மக்களின் கருவிகளான கொட்டாங்குச்சி, வயலின், உருமி இதெல்லாம் காதல் பாட்டுக்கு பயன்படுத்தினாரு. அப்புறம் காலகாலமா ஒரு வருத்தத்தின் குறியீடாகவே இந்த ஷெனாய் இருந்தது. சோகத்தை பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு தான் அதை பயன்படுத்துவாங்க. ஆனா ராஜா சார் அதை சந்தோஷம், குதூகலம், கொண்டாட்டம், காதல், ரொமான்ஸ், இரோட்டிக் மூடு இப்படி எல்லாத்துக்கும் பயன்படுத்தி கலந்து கட்டி அடிச்சாரு. ஒரு மூடுக்கு ஒரு உணர்வை சொல்வதற்கு ராஜா சார் எந்த இசைக்கருவியை பயன்படுத்துவார் என்பது எப்பொழுதுமே ஒரு மிஸ்ட்ரி தான், ஒரு சர்ப்ரைஸ், ரசிகனுக்கு ஒரு ஷாக்காகவே அமையும். ஒரு காதல்னா ஒரு மென்மையான வயலின் வரும், இல்ல ஒரு கிட்டார் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது எதிர்பாராத விதமா ராஜா சார் மிருதங்கத்தை தட்டிடுவாரு. ஆனா அந்த மிருதங்கமும் அந்த காதலின் தீவிரத்தையும் உக்கிரத்தையும் அழகா வந்து சொல்லும்.
நீங்கள் டிஜிட்டலோட விளையாண்டுட்டு இருக்கீங்க. ஃபோனில் தட்டுனா ஏதாவது ஒரு சத்தம் வருது, அதை வச்சு மியூசிக் பண்ணுறீங்க. அது மியூசிக்கா? உன்னுடைய உணர்வு அதில் கலக்க வேண்டாம். அவன் எவனோ வந்து லோட் பண்ணதை நீ எடுத்து போட்டுட்டு சேர்த்துட்டு பிச்சை வெட்டி விட்டுட்டு இந்த பிக்சரை பாருங்க அப்படின்னு காட்டுற மாதிரி அது காட்டுறது வந்து அது இசையாகுமா? இசையாகாது.
இந்த உலகம் முழுவதும் கரண்ட் கட், பவர் ஆஃப், எல்லா எலக்ட்ரானிக்ஸும் அணைஞ்சு போச்சுன்னா ஒருத்தரால தான் இசையமைக்க முடியும், அது ராஜா சார். ஏன்னா அவருடைய இசை தொடங்குவது அந்த ஹார்மோனியத்தில், அந்த ஹார்மோனியத்தின் நகலும் அவருடைய பிரெயினுக்குள்ள இருக்கு.
இசை ஆகணும்னா நீ கையில் வாத்தியத்தை எடுத்திருக்கணும். அந்த நரம்புல உன் கைப்பட்டு உன்னுடைய உள்ளத்திலிருந்து அப்படி போய் நீ ஏதாவது வாசி ஆன்னு ஒரு இழுவு இழுத்தன்னு உன் உயிர் அதில் கலக்குது இல்லையா? இது போய் இன்னொரு உயிரை தொடாதா?
உலகமே எலக்ட்ரானிக்ஸ்க்கு தாவி விட்ட பிறகும் அந்த ஆதிக்கத்திலிருந்து விலகி இசைக்கருவிகளின் உயிருருகும் சத்தத்தை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உனக்கு மட்டும் கேட்கும் எனது உயிருருகும் சத்தம் அப்படின்னு இசைக்கருவிகள் அவரை பார்த்து தான் சொல்லும்.
உனக்கு மட்டும் கேட்கும் எனது உயிர் உருகும் சத்தம்.
பதிவை ராஜா சார் ரசிகர்களுக்கு விருந்தாக்குங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களோடும் இனிய பதிவுகளோடும் பயணிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.